ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய தலைப்பு, பாவகங்களில் அந்த பாவகங்களை கெடுப்பது. அதாவது வந்து லக்கணம் முதல் பன்னெண்டு பாவங்கள் இருக்கு இல்லையா? லக்கணம், ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம், நாலாம் பாவம். இந்த பாவகங்களை கெடுப்பது அசுப கிரகங்களா அல்லது காரக கிரகங்களா அப்படிங்கிறத இந்த தலைப்பில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன காரக கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உதாரணமாக லக்கணம். லக்கணத்துக்கு இதுவரை காரக கிரகம் கிடையாது. ஆனால் சூரியனை சொல்லலாம். ஏன்னா ஆன்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு எடுக்கக்கூடியவன். உருவம், தோற்றம், இயல்பு, குணம், பண்பு, பிறந்த ஊர், இதெல்லாம் சொல்லக்கூடியது வந்து லக்கணம். அதனால் வந்து அந்த சூரியனை வந்து, ஏன்னா சூரியனை மையப்படுத்தி வரக்கூடியது தான் லக்கண புள்ளி அப்படின்றது. அப்போ அந்த சூரியனை வந்து லக்கணத்திற்கு காரக கிரகமாக சொல்லலாம். ஆனால் இது வரைக்கும் எந்த புக்லையும் சொல்லலை. ஆனால் காரக கிரகமாக அதை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்து ரெண்டாம் பாவத்துக்கு பார்த்தோம்னா குரு, மூணாம் பாவத்துக்கு பார்த்தோம்னா செவ்வாய், நாலாம் பாவத்துக்கு வந்து நாலாம் பாவத்துக்கு வந்து சந்திரன், சுக்கிரன். இந்த மாதிரி காரக கிரகங்கள் அப்படின்றது வருது. இப்போ இதே காரக கிரகங்கள் அந்த பாவத்தில் போய் உட்காந்துருது. அது என்ன அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களும் அதற்கான குணங்களை வைத்திருக்கும். அதுதான் காரகம் அப்படின்றது. இப்போ உதாரணமாக குரு எடுத்துக்குவோம். அது குழந்தை. முதல்ல வந்து குரு அப்படின்னு சொன்னாலே குழந்தை. குழந்தை வேணும் அப்படின்னா குரு நல்லா இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். இடையில்லை, அதாவது இடையூறு இல்லாமல் டக்குன்னு உடனே வந்து சுகப்பிரசவம், கல்யாணம் பண்ணோடனே குழந்தை, ஆண் குழந்தை, வாரிசு, இந்த மாதிரி கொடுக்கக்கூடியது அப்படின்றத வந்து குரு. அப்போ இந்த குணங்களை கொண்டவன் குரு. அதே மாதிரி வந்து குடும்பத்தை அமைத்து வைக்கக்கூடியவன், கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடியவன் குரு. தாய் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்குள்ள அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடியவன் குரு. அப்போ இந்த மாதிரியான கிரகம் அந்த பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து ஐந்தாம் பாவம் அப்படின்றது வந்து குழந்தையை குறிக்கக்கூடிய பாவம். அந்த இடத்துல போய் உட்காந்துட்டார் அப்படின்னா அந்த பாவகத்தை கெடுக்குமா அப்படின்றதான் ஒரு சந்தேகம். அல்லது இந்த குரு வந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துறாரு. ரெண்டாம் இடமும் குருவுக்கு காரக கிரகம் தான். அப்போ அந்த இடத்துல உட்காந்தா படிப்பை கெடுக்குமா? அல்லது குடும்பத்தையே அமைக்க விடாமல் பண்ண, குழந்தை வைக்கிறதுக்கு அப்புறம் குடும்பம் இருந்தால் குடும்பம் இருந்தால் தானே குழம்பு குழந்தை பெற்றுக்க முடியும். அப்போ குழந்தையை கொடுக்கறதுக்கானதை ரெண்டாம் பாவத்தை குரு உட்காந்துட்டார் அப்படின்னா கல்யாணம் நடக்காமல் போயிருமோ, கல்யாணத்தில் தாமதம் வந்துருமோ, அல்லது வந்து இது கணவன் மனைவி பிரிஞ்சுக்குவாங்களா அப்படின்றது. இது வந்து சுபகிரகமான கிரகம் குருவாகப்பட்டது ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்தால் இந்த கேள்விகளெல்லாம் காரக கிரகமாக பலன்களை கெடுக்கும். அதேமாதிரி சனி பாவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சனி, ராகு, கேது, செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்கள் உட்காந்து அப்படின்னா ரெண்டாம் இடத்துல சனி உட்காந்து கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் ஆகும். அல்லது படிப்பில் வந்து கொஞ்சம் தவழ்ந்து தவழ்ந்து படிப்பாங்க, அல்லது கல்வியை வந்து தொடராமல் விட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராகு உட்கார்ந்தா டக்குன்னு உடனே மிகப்பெரிய லெவலில் படித்தாலும் படிப்பான், இல்லைன்னா இப்போ புக்கெல்லாம் தூக்கி குப்புற படி குப்புற வச்சு படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சு தலைகீழான விகடகவியாக மாறிடுவான் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளும் உண்டு. அப்போ இந்த மாதிரியான நிலைமையில வந்து சுபகிரகங்கள் காரக கிரகங்களாக அமரக்கூடிய இடம், அந்த காரகங்களை தருவதற்கு மறுப்பது இல்லை, கொடுக்குது, கெடுக்கிறது இல்லை. இப்போ ரெண்டாம் பாவத்தில் குரு இருக்குது சார். இதை என்ன பண்ணால் அந்த குழந்தைய வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு குடும்ப உருவாக்குமா, கல்வி கொடுக்குமா, கல்வியில் உயர்கல்வி கொடுக்குமா, பட்டய கல்வி கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்க குரு செய்யுது. ரெண்டாம் இடத்த அதிபதியினுடைய தன்மையை பொறுத்து செய்து, அல்லது சுபகிரகம் அப்படின்ற வரிசையில் வந்து உட்காரும் பொழுது அந்த கிரகத்தை எப்பவெல்லாம் கோச்சார கிரகம் டியூன் பண்ணுதோ அப்போவெல்லாம் அந்த ஜாதகருக்கு அந்த கல்வியிலும் குடும்ப மேன்மையிலும் பெயர் புகழ் பணம் சம்பாதிக்கிறதுலையும் தெளிவான உயர்ந்த பலன்களை தருகிறது. அதில் மறுப்பே கிடையாது. உதாரணமாக ரெண்டாம் பாவத்திலேயே குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு லக்கணம், லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் குரு இருக்கார். இதுலேயே வந்து சிறப்பாக வந்து கடக லக்கணமாக இருந்து ரெண்டில் குரு, விருச்சிக லக்கணமாக இருந்து ரெண்டில் குரு, மீன லக்கணமாக இருந்து ரெண்டில் குரு. இதில் வந்து தெளிவாக தெரியுது. அதாவது விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டில் குரு, ரெண்டு குடையவன். அவன் வந்து அந்த காரக பாவனாசி செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவன் ரெண்டு குடையவனாக போயிடுறான். பட் மீன லக்கணத்துக்கு வந்து ரெண்டில் குரு மேஷராசியில், கடக லக்கணத்துக்கு ரெண்டில் குரு. உயர்வான கல்வி, உயர்வான நடத்தை, உயர்வான பண்பு, உயர்வான பணம், உயர்வான குடும்பம், இது எல்லாமே அழகாக அமைச்சு கொடுத்தார். அந்த ஜாதகர் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில் மிக உயரிய அந்தஸ்தையும் பெயர் புகழ் அப்படின்ற ஒரு அதிகப்படியான பலனை அடையக்கூடிய ஒரு நபராகத்தான் இருப்பார். அப்போ அதே குரு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒவ்வொரு டைமும் வரக்கூடிய கோச்சார குரு அதை டியூன் பண்ணும்போது ஒன்று இந்த குருவுக்கு நேர் ஏழாம் பாவத்தில், அல்லது இந்த குருவுக்கு நேர் அஞ்சாம் பாவத்தில், இந்த குருவுக்கு நேர் ஒன்பதாம் பாவத்தில், அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகளில் பார்த்தாலே டியூன் பண்ண ஆரம்பிச்சிருவார். அந்த குரு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த குரு மேலே கோச்சார குரு அப்படின்றது வந்து போகாமல் பார்த்து டியூன் பண்ணாலே அந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயல்பில் அழகாக அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை தருகிறார். இதுதான் சுபகிரகங்கள் உட்கார்ந்தா. காரக கிரகமாக இருந்து சுபகிரகங்கள் உட்கார்ந்தா அந்த கிரகத்தை கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் அதே கிரகம் அதே குரு அப்படின்னு சொல்லக்கூடிய டியூன் பண்ணும் பொழுது நல்ல பலன்களை தருகிறது. அதே கேது உட்கார்ந்துருக்க, அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த கோச்சாரத்தில் வரும்போது கொஞ்சம் கெடுதியான பலன்களை தருகிறார். கொஞ்சம் வந்து இடம் விட்டு மாறி படி படிக்க போகிறது, அல்லது கொஞ்சம் லேட்டான ஒரு திருமணத்தை செய்து வைக்கக்கூடியது. அதே இடத்துல வந்து கேது இருந்தால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கிறது, அல்லது இந்த குடும்ப உறவுகளில் விரிசலை உருவாக்குறது அப்படின்றத வந்து அந்த கோச்சாரத்தில் வரும்போது அந்த கெடு பலன்களை தருகிறது.
கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். இதற்கான வழிபாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டோம்னாலே நமக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் அதனுடைய தசை வந்தால் தானே நடக்கும், இது ஏன் தேவையில்லாமல் இதை போட்டு ஓட்டிகிட்டு இருக்கு அப்படின்றத அதை அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அப்படின்னா, கோச்சாரம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த நேரத்தில் நல்லா படிச்சுட்டு இருப்பான் குழந்தை வந்து ஒரு பத்தாம் வகுப்பு முடித்து ஒரு புதன் தசை போயிட்டுருக்கு. அந்த புதன் தசை போய் முடிச்சதுக்கு பின்னால் கேது தசை வருது. ரெண்டுலேயே கேது உட்காந்துருக்கு. ஆரம்ப கல்வி இந்த இடத்துல குடும்பம் வராது. ஆரம்ப கல்வி பத்தாம் வகுப்பில் நல்ல மார்க் வாங்கியிருப்பான், நானூற்றி எண்பது மார்க் வாங்கியிருப்பான். ஹையர் செகண்டரியில் புட்டு விட்டுருவார். கேது தசை நடக்குது. இல்லை இந்த கேதுவை வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டில் வந்துடுறார். கோச்சாரத்தில் கேது பார்த்துருவார். பார்க்கும் பொழுது டியூன் பண்ணுவார். இப்போ இந்த நேரத்துலையும் வந்து அந்த ஒரு வருஷத்தில் வந்து அவருடைய படிப்பு பூராமே வீணாக போயிடும். அதேமாதிரி இந்த கேதுவிற்கு மூன்றாம் இடத்துல நின்று பின்னால் பார்த்துடுறார், அங்கேயும் பிரச்சனை உருவாக்குறார். அல்லது இந்த கேது வந்து ஏழாம் இடத்துல கேது கோச்சாரத்தில் வருது, அல்லது இந்த கேது மேலேயே கோச்சார கேது கடந்து போகக்கூடிய காலகட்டம். கேது மேலேயே கோச்சார கேது கடந்து போகும்போது நன்மையை தருகிறார், நல்ல பலனை தந்துடுவார். படிக்காமலே இருப்பான், டக்குன்னு படித்து அதிகமான மார்க் வாங்கிடுவான், பெரிய லெவலில் போயிடுவான். ஆனால் இந்த பார்வையில் வரக்கூடிய கேது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பாதகத்தை செய்யக்கூடிய கிரகங்களாகவே கெடு கிரகங்களாக அமையும். இதே கேது ஒரு ஜாதகருக்கு நான்காம் இடத்துல உட்கார்ந்துடுறார். இந்த நான்காம் இடத்துல உட்காரும் பொழுது எந்த விதமான காரகத்தை கெடுப்பார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பொதுவாக வண்டி வாகனங்கள், நமக்கு வாய்க்கக்கூடிய வீடு, நிலபுலம், அதே மாதிரி வந்து பசுங்கன்றுகள், கன்று காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போல்லாம் டூ வீலர் ஃபோர் வீலர் ஆகிப்போச்சு. இப்போல்லாம் கன்று காடிகள்லாம் கிடையாது. இருந்தாலும் இன்னும் நமக்கான தேவைகள் அப்படின்றது வந்து அந்த கன்று காளிகள்கிட்ட இருக்குது. சாதாரண விவசாய கூலியாக இருக்காங்க, அல்லது விவசாயமே பிரதானமாக செய்யக்கூடியவங்களுக்கு வந்து அந்த ஆடு மாடு இதெல்லாம் வேணும். அப்போ அவங்களுக்கு வந்து நான்காம் இடத்துல கேது இருந்தால் இதை தர மறுப்பானா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதில் ஒரு விஷயம் மட்டும் நடக்கும். நான்காம் இடத்துலேயே கேது இருக்குது. அப்போ நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் ஸ்தானம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். அந்த இடமே வந்து அந்த கார காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து சந்திரன் தான். ஆனால் அந்த இடத்துல சந்திரன் வந்து திருப்பலம், அதாவது வந்து ஸ்தான பலத்தில் உட்காந்துருவார். இப்போ நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து தாயினுடைய அரவணைப்பு, அவங்களுடைய அதிகாரம் அதிகமாக இருக்கும். ஒரு நேரத்தில் வந்து அவங்களுடைய டாமினேஷனும் அதிகமாக இருக்கும். ஆனால் அது கூடவே கேது உட்காந்துட்டார் அப்படின்னா இது தாயை வந்து எதுவும் செய்யறதில்லை. தாய் அப்படின்ற உறவு, ஏன்னா தாய் வந்து ஸ்தான பலம் ஆயிடுது. அந்த தாய் பிறந்த வீடு அப்படின்றத வந்து நிர்மூலம் பண்ணிடுது, முழுமையாக இல்லாமல் பண்ணிடுது. இப்போ நான்காம் இடத்துல ஒரு ஜாதகருக்கு வந்து கேது இருக்குது. அவங்க அம்மா வந்து பிரசவத்துக்கு போகிறாங்க.
போகக்கூடிய பிரசவிக்கக்கூடிய வீடு, பிரசவிக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் அதை வந்து சுத்தமாக தரைமட்டமாக்கிடும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு லக்கணத்திற்கு பகைவருடைய தசையோ அல்லது ராகுகேதுக்களுடைய தசையோ நடக்கும்போது இந்த ஜாதகர் எங்கே பிறந்தாரோ அந்த இடம் வந்து சுத்தமாக இல்லாமல் தரமட்டமாயிடும். அதுதான் அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவனுடைய முழுமையான தாற்பயமே. நான்காம் இடத்துல சந்திரன் இருந்தார், சந்திரன் கேது கூட ரெண்டு பேருமே இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. இது என்ன பண்ணும்னா ஜாதகரை வந்து மனரீதியாக தனிமைப்படுத்தும். அது ஒரு விஷயம் இருக்குது. தாய்க்கு தோஷத்தை தருமா? ஒரு சந்திர தசையும் நடக்குது, ஒரு கேது தசையும் நடக்குது அப்படின்னாலும் இங்கே இந்த இடத்துல வந்து தாயை ஒன்றும் பண்ணுறதில்லை. கோச்சாரத்திலே வந்து வந்து போயிட்டுருக்கு. அந்தந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் சிரமங்களை, உடல் உபாதைகளை தரும், ஜாதகருக்கு மனநல பாதிப்பை கொஞ்சம் கொடுக்கக்கூடியது, தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்து கொடுக்குமே ஒழிய, ஆனால் இது எங்கே முழுமையாக பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஜாதகர் பிறந்த இடம் எதுவோ அந்த வீட்டை முழுமையாக நிர்மூலம் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த தாய்க்கோ இந்த ஜாதகருக்கோ வண்டி வாகனங்களுக்கோ வீடு வகைராக்களுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஏன் சார் இந்த நாலாம் பாவாதிபதி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரே, அவர் என்ன பண்ணுவார்? அவரும் கெட்டு போயிட்டாலுமே இந்த ஜாதகருக்கு இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் வண்டி வாகனம் வீடு வாசல் எல்லாமே தருவாங்க. ஆனால் இந்த ஜாதகர் பிறந்த அந்த எப்போ எந்த இடத்துல ஜெனிக்கிறாரோ அந்த பிரசவம் நடக்கும் இல்லையா, அந்த பிரசவம் நடக்கக்கூடிய வீடு மட்டுமே இல்லாமல் போயிடும். அதுதான் அதை சொல்லும். இப்போல்லாம் ஹாஸ்பிட்டலில் தானே சார் குழந்தை பிறக்குது, அப்போ அந்த ஆஸ்பத்திரியெல்லாம் இடிஞ்சு போயிருதா? அது நமக்கு சொந்தம் இல்லை. நம்ம தாய் வீடு அப்படின்றது வந்து சொந்தமான வீடு. நம்மளுடைய தாய் வழி பாட்டா வீடு அப்படின்றது வந்து நமக்கு சொந்தமான வீடு. ஏன்னா தாய்க்கு சொந்தமான வீடு, அது நிர்மூலமாயிடும். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு சிசேரியனில் வர்ற குழந்தைக்கு நான்காம் பாவத்தில் கேதுவோ, சுகப்பிரசவத்தில் வரக்கூடிய குழந்தைக்கு நான்காம் பாவத்தில் கேதுவோ இருந்தால் ஆஸ்பத்திரி நம்மளது இல்லை, அதை போய் நம்ம சொந்தம் கொண்டாட முடியாது. நம்ம பேரில் அது பத்திரத்தில் இல்லை. அதனால் நம்ம அதை பற்றி குதர்க்கமான கேள்விகள் நமக்கு தேவையும் இல்லை, அது வராது. அப்போ இது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவுக்கு ஒரு அருமையான பாடல் சொல்லும். கேழப்பா இன்னும் ஒரு உதுமனை கேழு, கெடுதி செய்யும் சென்னாகம் நாயில் ஏற, சீரப்பா செனித்தமனை சுத்த பாழாகும், சென்மனுக்கு கிரகம் உண்டு விதியும் கூறு அப்படின்றது. சென்மனுக்கு கிரகம் இருக்குது அப்படின்றது. கிரகம்னா வீடு. அப்போ அந்த சென்மனுக்கு வந்து கிரகம் உண்டு விதியும் கூறு அப்படின்றது. அந்த நான்காம் இடத்துல கேது இருக்கும்போது விதியையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதே கேதுவோடு குழிகன் சேர்ந்துட்டாதான் மிக கொடுமையான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது இருக்கும். கூறப்பா குழிகனுமே சேர்ந்து நிற்க குடியிருக்க சில்லை கறவை இல்லை அப்படின்றது. இத்தினூண்டு வீடு குடியிருக்கிறதுக்கு இத்தினூண்டு வீடு கூட கிடையாது அப்படின்றது. கறவை இல்லை. ஆழப்பா அன்னைக்கு தோஷம் தோஷம் அப்பனே அவ்விடத்தில் அன்னைக்கு அரவுக்கு சாந்தி செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லும். அந்த சென்னாகத்துக்கு ஏதோ ஒரு வழிபாடுகள் இருந்தால் செஞ்சிருங்க. சென்னாகம்ன்றது வந்து கேது, அதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருந்தால் செஞ்சிருங்க அப்படின்னா அந்த தோஷத்தை விலக்கிக்கலாம் அப்படின்னு. கூட வந்து இன்னும் கடுமையான கெடுகிரகங்கள் சேராத அளவுக்கு அந்த கெடுகிரகங்கள் அப்படின்றது வந்து அந்த பாவகத்தை கெடுப்பதில்லை.
அதேமாதிரி சுப கிரகங்கள் வந்து காரக கிரகங்களாக வரும்பொழுதும் கெடுப்பது இல்லை. சரி, காரக கிரகங்கள் தான் அந்த இடத்துல இருந்து காரகத்தை கெடுக்குது அப்படின்னா அந்த தசை வந்தால் அந்த அந்த காரகத்தை தர மறுக்குது, அல்லது அந்த காரகத்தினுடைய உயிர்த்தன்மை என்னவோ உயிர் சொந்தம் என்னவோ அதை எடுத்துருது. அதுதான் அந்த காரக கிரகங்கள் செய்யக்கூடிய பாதக செயல்கள். ஆனாலும் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியதுக்கு இப்போ நம்ம ஒரு உதாரண ஜாதகங்களை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடியதில் ஒரு ஒரே ஒரு பாவத்தை மட்டும் பார்த்துப்போம். இது ரெண்டுமே வந்து இது என்னுடைய குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான், வேற எங்கேயும் நான் போகலை. ஐ மீன் வந்து எல்லாமே உயரிய படிப்பை படித்தவங்க தான். இது லக்கணம் வந்து துலா லக்கணம், லக்கணாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், உச்சத்தில் இருக்கார், கூடவே மாந்தி இருக்கு. இது ஒன்று தான் இங்கே மைனஸ். இங்கே ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், விருச்சிக ராசியில் குரு. குரு வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனுசம் ரெண்டாம் பாதம் நாலு ஐந்து கூடனுடைய சாரம் வாங்கியிருக்கார். இந்த ரெண்டாம் இடத்ததிபதி அப்படின்னு பார்க்க பா பார்க்குறவர் வந்து செவ்வாய் வந்துட்டு இந்த இடத்துல அடையவும் செவ்வாய் போயிட்டு உச்சமாயிடுறார். அப்போ பாவகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சமாயிருக்காரு. பாவக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரக கிரகம் இந்த இடத்துல உட்காந்துருக்கு. இவருடைய படிப்பு பார்த்தோம்னா மருத்துவ உயர்கல்வியில் இருக்கார், மருத்துவ அதிகாரியாகவும் இருக்கார், மருத்துவ அதிகாரியாகவும் இருக்கார், மருத்துவ உயர்கல்வியாகவும் இருக்கு, மருத்துவ உயர்கல்வியும் படிச்சிருக்கார். இங்கே நான் சொன்னது எங்கே அப்ளை ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் பிறந்ததுங்கிறது வந்து சந்திரன் வந்து ஆயில்யம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார், புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, கடகராசி, லக்கணம் வந்து துலா லக்கணம். இந்த துலா லக்கணத்தில் வந்து கடகராசியில் பிறந்தவருக்கு வந்து தசை இருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பத்து வருஷம் பதினோரு மாதம் பன்னெண்டு நாள், கிட்டத்தட்ட பதினோரு வருஷம்னு வச்சுக்குவோம். பதினோரு வருஷம் வந்து புதன் வந்து தசை நடத்தியிருக்கார். யார்? பன்னெண்டு ஒன்பது கூடையவர் வந்து தசை நடத்தியிருக்கார். அதற்கடுத்த தசை அப்படின்னு சொல்லக்கூடியது கேது தசை, ஒரு ஏழு வருஷம். அப்போ பதினொன்று ஏழு பதினெட்டு. இப்போ அந்த பதினெட்டு அப்படின்னு சொல்லக்கூடியதில் கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தசை நடத்துறார். கேது எங்கே உட்கார்ந்து தசை நடத்துறார்? சூரியனோடு சேர்ந்து மூன்றாம் இடத்திலிருந்து தசை நடத்துறார். இப்போ இந்த மூன்றாம் இடத்தில் நடக்கக்கூடிய கேதுனுடைய தசை இடமாற்றம் செய்தவர் ஏதோ அவருடைய சொந்த ஊர்லேருந்து வேற ஊருக்கு மாற்றி விடுது. அப்போ எப்போவுமே மூன்றாம் இடம் அப்படின்றது வந்து இடமாற்றத்தை குறிக்கக்கூடியது, அடிக்கடி நகர்ந்துகிட்டே இருக்கக்கூடியது, சிறு தூர பயணங்களை சொல்லக்கூடியது, சிறு தொலைவில் வரக்கூடிய பயணங்களினுடைய நன்மையை தரக்கூடியது அப்படின்றத வந்து நம்ம அந்த கேது தசை ஆரம்பித்து முடியக்கூடிய காலத்தில் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பன்னெண்டு வருஷம் அப்படின்ற போது இந்த இடத்துல வந்திருப்பார். அப்போ அவருக்கு பதினேழு வயசுங்கும் போது கண்டிப்பாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த குரு இந்த இடத்துல இருந்து டியூன் பண்ணுறார், இந்த இடத்துல இருந்து டியூன் பண்ணுறார். ஒரு சுற்று வரும்போது பன்னெண்டு, அதுக்கப்புறமா வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இப்போது இந்த நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய குரு இங்கே இடத்துல இந்த இடத்துல வந்து டியூன் பண்ணுறார். பதினாறு வயசு முடிஞ்சு நல்ல உயர், அதாவது பன்னெண்டாம் வகுப்பில் வந்து நல்ல அதிகப்படியான மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறார். அப்போ இந்த குருவாகப்பட்டவர் இந்த இடத்துல இருந்து அவருக்கு உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவ கல்வியும் தர்றார். அப்போது சுபகிரகங்கள் கோச்சாரத்தில் இந்த இடத்துல குரு வரும் பொழுது அவருக்கு கொஞ்சம் கடுமையை தருது. தசை சரியில்லாத தசையாக இருந்தால் கேது அப்படின்றவர் வந்து மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். சுயசாரம் வாங்கி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தசை நடத்தும் பொழுது அந்த கோச்சார குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் பார்வையில் ஒரு ட்ராக்கும் ஏழாம் பார்வையில் ஒரு ட்ராக்கும் கொடுத்து அந்த குருவை வந்து டியூன் பண்ணி விடுது. அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை கல்வியை தர சொல்லி டியூன் பண்ணுது. கோச்சார குருவே மீண்டும் டியூன் பண்ணி டாக்டர் சீட்டுக்கு சேர்த்துருது. டாக்டர் படிப்பு எடுத்துடுறாரு, எடுத்து நல்லா படிக்கிறார். அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி லக்கணத்திலேயே வந்து உட்காந்துருக்கார். இதில் அனுபவம் அதிகமாகுது. படிப்பு ஒரு வகையில் ஒன்று இருக்குது. அந்த படிப்புத்துறையில் வந்து ஏட்டுக்கல்வி படித்து முடிச்சிடுறாங்க. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க பாஷையில் சொன்னால் ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஐந்தாம் பாவாதிபதி லக்கணத்தோடு வந்து உட்காந்து லக்கணத்தில் வந்து உட்காந்து அந்த லக்கணத்தில் மாந்தியோடு சேரும் பொழுது அந்த அனுபவ அறிவு அப்படின்றது வந்து மிகப்பெரிய அறிவை கொடுக்குது. அப்போது அனலைசிங், அப்போ அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேஷண்ட்டையும் பார்த்து அவர் ச அவர் எடுத்துக்கூடிய அனலைசிங் அப்படின்றத டக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடார் வியாதியை. அப்போ இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இயற்கையாக உள்ளுணர்வை உணர்த்தக்கூடிய அறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம். அப்போ அந்த ஐந்தாம் பாவாதிபதி லக்கணத்தை வந்து உட்கார்ந்த உடனே அவர் டயக்னோஸ் பண்ணக்கூடிய அத்தனை கேஸுமே பார்த்தா சொல்லக்கூடிய அளவில் வந்து மிகப்பெரிய அனுபவசாய அனுபவம் வாய்ந்த மருத்துவராக இருக்கார். அவருடைய துறையில் பெரிய அலுவலராகவும் இருக்கார். இது வந்து ரெண்டாம் பாவத்தில் காரக கிரகம் இருந்தும் உயரிய கல்வியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் அந்த பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து நாலாம் பாவத்தில் போய் உயர்கல்வி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்காந்து செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு, அதாவது நான்காம் பாவத்தில் வந்து மூன்று கிரகங்களோட உட்காந்து உயர்கல்வியை தந்த ஒரு ஜாதகமாக காரக கிரகம் இந்த இடத்துல காரக பாவனாசியை கொடுக்கல. அப்போ அந்த பாவாதிபதியும் ஒரு இடத்துல வந்து சுகமாக உட்காந்துருக்காரு, சுகஸ்தானத்திலேயே உட்காந்துருக்காரு, சுக்கிரனோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு, புதனோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்போ அந்த படிப்புக்கான மேல் படிப்புக்கான வாய்ப்பையும் அவர் கொடுத்துட்றாரு. அதற்கடுத்து பட்டய கல்வி அப்படின்றது மருத்துவத்திலே வந்து பிஜி இருக்கு இல்லையா, அடுத்து உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கும் இந்த ஜாதகரை எடுத்துகிட்டு போகிறார். இங்கே பதினொன்றாம் இடத்த அதிபதி சூரியன் போயிட்டு இந்த இடத்துல உட்காந்துருக்கு.
இந்த சூரியன் ஒன்று சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசையில் இவருக்கு இந்த பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்கல்வி அந்தஸ்து அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு பிஜி முடிச்சு அதற்கடுத்த உயர்கல்வியும் தர்றதுக்கான வாய்ப்புகளையும் இந்த சூரியனார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த தசையில் இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய தசைன்றது வந்து பதினோரு பதினோரு வருஷம் வந்து புதன் தசை, ஏழு வருஷம் வந்து கேது தசை முடிஞ்சு இப்போ நடந்துட்டு இருக்கிறது சூரிய தசை தான். இப்போ சூரிய தசையில் கோச்சார குரு மீண்டும் இந்த இடத்துக்கு வந்திருக்கார். இப்போ மீண்டும் அவர் வந்து இங்கே ரெண்டாம் இடத்தை டியூன் பண்ணுறார். இப்போ இவர் மருத்துவத்துறையின் அடுத்த உயர்கட்ட கல்விக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு செய்கிறார். அப்போது காரக கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் அந்த காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லக்கூடியது கொடுக்கறது இல்லை. சுபகிரகமாக இருக்கும்போது அது ஒவ்வொரு டைம் வந்து அந்த குருவை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது பார்வைகளில் கோச்சார குரு வரும்போது டியூன் பண்ணி விடுறான், நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறான். இப்போ ரெண்டாம் பாவாதிபதி கெடாமல் இருக்கும் பொழுது அந்த குடும்பம் நல்ல குடும்பத்தை கொடுத்து, நல்ல தொழிலை கொடுத்து, நல்ல குழந்தைகளை கொடுத்து, நல்ல படிப்பை கொடுத்து, நல்ல அறிவை கொடுத்துருக்கான். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய உயர்ந்த ஒரு மருத்துவ அலுவலர் இவர். அடுத்து இதுவும் ஒரு மருத்துவ மருத்துவ அலுவலர் தான். இதுவும் மிகப்பெரிய ஒரு டிஸ்ட்ரிக்ட் வாட்டர்ஸில் வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய மருத்துவ அதிகாரி. அந்த மருத்துவ அதிகாரியுடைய ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னா சிம்ம லக்னம். எப்பவுமே சிம்ம லக்னம் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகமாக தான் இருக்கும். நல்லா சாஃப்ட் கரியர், சூப்பரான பொண்ணு. சந்திரன் துலா ராசி. துலா ராசியில் வந்து சந்திரன் உட்காந்துருக்கக்கூடியது வந்து சுவாதி நாலாம் பாதத்தில். இங்கே பார்த்தோம்னா ரெண்டாம் பாவத்தில் வந்து கேது உட்காந்துருக்காரு. இதுவும் ஒரு மருத்துவ அதிகாரி, உயர் மருத்துவ அதிகாரி. ரெண்டு ரெண்டு டிகிரியுமே முடிச்சுட்டாங்க. மருத்துவத்தில் வந்து ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு உயர் அதிகாரியான ஒரு பதவியிலையும் உட்காந்துருக்காங்க. இவங்களோட டயக்னோசிஸ் வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது. அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இவங்க பிறந்ததுங்கிறது வந்து இப்போ இவங்களுக்கு ஓடிட்டு இருக்கிறது வந்து புதன் தசை ஓடிட்டு இருக்கு. அந்த சனி தசையிலேயே வந்து அவங்க நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஆறு ஏழு கூடையவன் வந்துட்டு போட்டித் தேர்வில் அழகாக ஜெயிக்கிறாங்க. ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது போட்டி. அந்த போட்டித் தேர்வில் அழகாக ஜெயிச்சு உயர்கல்வியை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. முடிச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் குவார்ட்டர்ஸில் உயர் மருத்துவ அதிகாரி, அரசு மருத்துவ அதிகாரியாக இருக்காங்க. ரெண்டு பேருமே மருத்துவ ரெண்டு பேருமே அரசு மருத்துவ அதிகாரி. ரெண்டுமே கேது ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. அந்த கேது வாங்கியிருக்கக்கூடிய சாரம் வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டு கூடையனுடைய சந்திரனுடைய சாரம். அந்த சந்திரன் வந்து மூன்றாம் இடத்துலேயே உட்காந்துருக்காரு. அப்போ இந்த பொண்ணு பிறக்கும் பொழுது இருந்துட்டு இருந்ததுங்கிறது வந்து ராகு தசையில் தான் பிறந்திருக்கு. சுவாதி நான்காம் பாதம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் தான் இருந்திருக்கு. ரெண்டு மாதத்துக்கு பின்னால் பதினாறு வருஷம் குரு தசை. அப்போ பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு பதினெட்டில் சனி தசையில் தன் தசை தன் புத்தியில் அந்த மருத்துவ படிப்புக்கான ஒரு வசதியை செஞ்சு கொடுக்குற சனி. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய உயர் கல்விக்கான இடத்துல இருக்கக்கூடியவர் இந்த சனி வந்து அந்த உயர்கல்வியை கொடுக்குறார். ஆனால் அந்த பாவத்தில் வந்து சனி தான் உட்காந்துருக்கு, வக்கரமாக உட்காந்துருக்கு. அவர் ஆறு ஏழு கூடையவர். அந்த ஆறு அப்படின்னு சொல்லக்கூடிய சனி நான்காம் இடத்துல வக்கரமாக இருக்கிறது. அதாவது அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்கரமாகி இடத்துல வந்து சூரியன் வந்துட்டு சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு, அதாவது வந்து வக்கர நிவர்த்தியாகக்கூடிய இடத்துல உட்காந்துருக்கார் அவர். அந்த சனி இந்த ஆறாம் இடத்த அதிபதி உயர்கல்வியை தர்றார். எப்படி தர்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாவத்திற்குடையவன் வந்து செவ்வாய். நாலாம் நாலாம் அதாவது வந்து இந்த நாலாம் இடத்துக்குடையவர் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்காரு. இந்த பாவத்திற்குடையவன் ரெண்டு கூடைய புதன் போயிட்டு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனித்த புதனாக உட்காந்துருக்காரு. அப்ப இந்த பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், நான்காம் இடத்துக்கு பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் உட்காந்துருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயில்யம் சாரத்தில் உட்காந்துருக்காரு. செவ்வாய் உட்காந்துருக்கிறதுங்கிறத பார்த்தோம்னா இருபத்தி மூணு புள்ளி நாலு ஆறு ஆயில்யம் சாரத்தில் உட்காந்துருக்காரு. இந்த செவ்வாய் புதனுடைய சாரத்தில் உட்காந்து அந்த உயர்கல்வி ஸ்தானத்தில் வந்து சனி உட்காந்து இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய உட்காந்துருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா சந்திரனுடைய சாரத்தில் அவர் பன்னெண்டு கூடையவர். அந்த பாவத்திற்குடைய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து புதன். புதன் லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது பட்டய கல்வியை தரக்கூடிய ஒரு அமைப்பில் புதன் உட்காந்துருக்காரு. இந்த வழியில் வரக்கூடியது அந்த நேரத்தில் வந்து சனி தசை ஓடிட்டு இருக்கு. எப்போ ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போகக்கூடிய மருத்துவத்துறைக்கான எம்பிபிஎஸ் சீட்டு வர வரும் பொழுது சனியினுடைய தந்தசை தன் புக்தியில் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அந்த சனிக்கு இடம் கொடுத்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் போயிட்டு நீச்சமாகி பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி இருந்தாலும் அவர் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய சாரம் தன குடும்ப வாக்காதிபதியினுடைய சாரத்தில் சனி சாரத்தின் மூலமாக பலனை தந்து இவருக்கான அந்த மருத்துவ உயர் பதிப்பை தந்திருக்கார். அதற்கடுத்தது சனி தசை முடிஞ்சது, பத்தொன்பது வருஷம் சனி தசை முடிஞ்சு பதினேழு வருஷம் புதன் தசை முடிகிறதுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் புதன் தசை முடியுது. இதுக்குள்ளேயே அந்த ஜாதகருக்கு வந்து எம்பிபிஎஸ்ஸு, அதில் யூஜி முடித்தது, அடுத்து வந்து பிஜி முடித்தது, அதே பணி அப்படியே தொடர்ந்து மருத்துவ உயர் அதிகாரியாக பதவி ஏற்கிறது அப்படிங்கிறது எல்லாமே அந்த சனியினுடைய தசையிலும் புதனுடைய தசையிலும். ஏன்னா பதினொன்றே உட்காந்துருக்கேன், இன்னும் அதிகமான படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரெண்டாம் பாவத்தில் கேது இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கெடு கிரகம் அமர்ந்தாலும் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்தாலும் கட்டி பிடிச்சி செவ்வாய் சம்மந்தப்பட்டு வர்றாரு இல்லையா, நான்காம் பாவத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சனிக்கு இடத்த கொடுத்துட்டு பன்னெண்டாம் பாவத்தில் போயிட்டு நீச்சம் அஸ்தமனம் ஆயிடுது, மறைஞ்சும் போயிடுது. சுத்தமாகவே அந்த இடத்துல வந்து எல்லாமே அந்த செவ்வாயினுடைய பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய பலம் இழந்த செவ்வாயாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு லக்கணத்துக்கு பத்து குடையனோட சேர்ந்து, அப்போ மூணு பத்து குடையனோட சேரும்பொழுது அந்த கர்மாதிபதியோடு சேரும்பொழுது அந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் பாவத்தில் வரும்பொழுது அழகான உயரிய மருத்துவ கல்வியை கொடுத்து அதில் வந்து சிசேரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது இது மகப்பேறு மருத்துவராக இருக்கக்கூடிய ஜாதகம் இது. அப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடத்துல கெடுகிரகம் இருக்குது, நான்காம் இடத்துல கெடுகிரகம் இருக்குது, ஏழாம் இடத்துல கெடுகிரகம், ஏழாம் இடத்துல கேது இருக்கார் உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். அந்த பாவம் என்னவோ அந்த பாவத்தினுடைய தன்மைகளை உணர்த்துவார். இது உனக்கு கூட்டாளி இப்படி, வீட்டுக்காரம்மா இப்படி, வீட்டுக்காரர் இப்படி, உன்னுடைய நண்பர்கள் இப்படி, உனக்கு அடுத்து வரக்கூடிய எதிர்த்தன்மையில் இருக்கக்கூடியவங்களாம் இப்படி அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் கெடுகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய. சனியே உட்காந்துருச்சு, அப்போ வீட்டுக்காரம்மா இப்படி தான்ப்பா, அவனுடைய குணம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றத இன்டிமேட் பண்ணுற இண்டிகேட் பண்ணுறவங்க தான் அந்த ஏழாம் இடத்துலையோ நாலாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கெடு கிரகங்கள். சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தட்டி கொடுத்து பலனை கொடுக்கும், ஆனால் தவற விட்டுரும். கெடு கிரகங்கள் கொஞ்சம் கடுமையாக இழுத்து பிடிச்சி பலனை கொடுக்கும், ஆனால் அந்த பலன்கள் வந்து நமக்கு வெகுமதியான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால் அந்த கெடுகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பாவகங்களில் உட்கார்ந்தாலும் அந்த பாவக ரீதியாக அவர்கள் அவர்கள் தரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நுழைஞ்சு பார்த்தோம்னா அந்த நட்சத்திரக்கால் வழியாக அவங்களுக்கு தர வேண்டிய பலன்களை பலாபலன்களை சிறப்பாக தருகிறது. சுபகிரகங்களாக இருக்கும் பொழுது அந்த அந்த கிரகங்களுடைய எந்த சுபகிரகமோ அந்த கிரகம் கோச்சாரத்தில் வரும்போது அது ஒவ்வொரு முறையும் தூண்டிவிடப்படும் பொழுது அந்த பாவக பலன்களை காரக கிரகமாக இருந்தாலுமே அந்த பாவகத்தை கெடுப்பதில்லை, கொடுக்கத்தான் வருகிறதை ஒழிய கெடுக்கிறதில்லை அப்படின்றத இந்த ரெண்டு உதாரண ஜாதகங்கள் மூலமாக பார்த்துக்கலாம். காரக கிரகம் காரகத்திலே இருந்தாலும் அந்த காரகம் கண்டிப்பாக செயல்படும். பாவக கிரகம் கெட்டு போயிருந்தால் மட்டுமே கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். பாவகங்கள் கெடு கிரகங்கள் இருந்தாலும் அந்த கெடு கிரகங்களுடைய அமைவு அப்படின்றது வந்து தனித்த கிரகங்களாக இருக்கும்போது அதிகமான கெடுபலன்களை தருவதில்லை. அது சுபகிரகங்களோடு அல்லது சுபகிரக பார்வைகளோடு அல்லது லக்கணத்தினுடைய ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவருடைய சாரத்தில் இல்லாமல் லக்கண சுபர்களோடு லக்கணத்தினுடைய நட்பு கிரகங்களுடைய சாரங்கள் உட்கார்ந்திருந்தாலும் அந்த கெடு கிரகங்கள் அந்த பாவகத்தை கெடுப்பதில்லை என்றதை சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.